இந்தியாவை மிரட்டிய ட்ரம்ப், இந்தியாவுக்கு வரும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம், ட்ரம்ப் modi சந்திப்பில் நடந்தது என்ன? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்போட அழைப்பை ஏற்று இந்திய பிரதமர் narenda modi ட்ரம்ப்பை சந்திச்சாரு. அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சப்போ மிக முக்கியமான அம்சங்கள் குறித்து விவாதிச்சிருந்தாங்க. அதை பத்தின ஒரு கீ ஹைலைட்ஸை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் இல்லாம அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக்கேல் வாட்ஸ், உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரரும் தொழிலதிபருமான எலான் மஸ்க், இந்திய வம்சாவளி தொழிலதிபரும் அமெரிக்க அரசாங்க திறன் துறையின் முன்னாள் தலைவருமான விவேக் ராமசாமி உள்ளிட்ட மிக முக்கியமானவங்களை அமெரிக்கால பிரதமர் modi சந்திச்சு பேசியிருக்காரு. இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு அறிவிச்சிருக்காரு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எங்களுக்கு எந்தெந்த நாடுலாம் வந்து அதிகமான வரி போடுறாங்களோ நாங்களும் அவங்களுக்கு அதே அளவுக்கு ரெசிப்ரோக்கல் வரியை வந்துட்டு அமல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா வந்து எங்களுக்கு எந்த அளவுக்கு வரி போடுறாங்களோ அதே அளவுக்கு வரியை நாங்கள் அவங்களுக்கும் போடுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து அமெரிக்கா அதிக வர்த்தக உபரியை கொண்ட நாடுகள் எது எது அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணும், அதுக்கப்புறமா தான் வந்து இந்த வரியை வந்து அமல்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் இந்த ரிசர்ச்லாம் முடியறதுக்கே சில வாரங்கள் அல்லது சில மாதங்கள் கூட ஆகலாம். அதனால உடனே வந்துட்டு இந்த வரி திட்டம் வந்து அமல்படுத்துறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே modi ட்ரம்ப்போட சந்திப்புல இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பொருட்களோட வரியை குறைக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறதுனால வர இருக்கக்கூடிய இந்த புதிய வரி திட்டம் வந்து இந்தியாவை பாதிக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள இருதரப்பு வர்த்தகத்தின் இலக்கை இரு மடங்காக உயர்த்தும், அதாவது ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்னும் இலக்கை அமெரிக்காவும் இந்தியாவும் இணைந்து கூட்டாக வந்து நிர்ணயித்து இருக்காங்க. இதனால இரு நாடுகளும் பரஸ்பர நன்மையை பயக்கும் வர்த்தக ஒப்பந்தத்தை விரைவில் வந்துட்டு செய்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு இந்தியா முழு ஒத்துழைப்பு தரும் அப்படின்னு பிரதமர் modi சொல்லியிருக்காரு. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் இந்தியாவுக்கு வரவழைக்கப்படணும்னு மனித கடத்தல் அப்படின்ற விவகாரத்தை இதோட முடித்து வைக்க வேண்டும் அப்படின்னு அவர் வலியுறுத்தியிருக்காரு. இந்தியாவுக்கு அதிநவீன எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் இந்த ஆண்டு முதல் விற்பனை செய்யப்படும் அப்படின்ற அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்பே வெளியிட்டிருக்காரு. இது மூலமா அமெரிக்காவோட பார்ட்னர்களான நாட்டோ நாடுகள், இஸ்ரேல் மற்றும் ஜப்பானுக்கு அடுத்தபடியாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வாங்கக்கூடிய நாடாக இந்தியா மாற இருக்கு. அமெரிக்காவை மீண்டும் வலிமையான நாடாக மாற்றுவோம், மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் என்ற டொனால்ட் ட்ரம்பின் பேச்சு போலவே இந்தியாவை மீண்டும் வலிமையான பாரதமாக மாற்றுவோம், மேக் இந்தியா கிரேட் அகெயின் என்ற நிலைப்பாட்டை நாங்களும் கொண்டுள்ளோம் அப்படின்னு பிரதமர் modi சொல்லியிருக்காரு.
இரு நாடுகளும் செழிப்புக்கான கூட்டாக மெகா பார்ட்னர்ஷிப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா சைனா எல்லையில பரபரப்பான சூழல் நிலவி வருது. எங்களுடைய உதவி தேவைப்பட்டால் உதவ நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம், ஏனென்றால் இந்த விவகாரங்கள் முற்றுப்பெற வேண்டும் அப்படின்னு அதிபர் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ரஷ்யா உக்ரைன் போர் விவகாரத்துல இந்தியா யார் பக்கமும் ஆதரவாக இல்லை அப்படின்னு நிறைய பேர் தவறான கண்ணோட்டத்துல பாக்குறாங்க. ஆனா இந்தியா அப்படி இல்லைன்னு நான் வந்து உறுதியோட சொல்றேன் அப்படின்னும், ஆஹ் நாங்க வந்து ஒரு நிலைப்பாட்டுல இருக்கோம், அதுதான் அமைதி அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அணு உலைகளின் உற்பத்தி மற்றும் நிறுவுதல் தொடர்பாக அமெரிக்காவும் இந்தியாவும் புதிய ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்ள இருக்காங்க. குவாட் அமைப்பின் உச்சி மாநாட்டுக்காக பிரதமர் மோடி கூடிய விரைவிலேயே டொனால்ட் ட்ரம்பை இந்தியா வரவழைக்க இருக்காராம். இஸ்ரோ மற்றும் நாசா அமைப்புகளிடையே சிவில் விண்வெளி ஒத்துழைப்பு மேற்கொள்ளப்படும். இதன் மூலமாக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு முதல் இந்தியர் வந்து அழைத்து செல்லப்படுவார். விண்வெளி தொடர்பான மேலும் பல மிஷன்கள் வந்து இந்த இரு நாட்டு கூட்டு முயற்சினால செயல்படுத்தப்படும்.